அல்லது எபேசியர் இரண்டாவது அதிகாரம் பத்தாவது வசனம் வாசிங்க.
ஏனெனில் சரி, ஆ, எபேசியர்.
ஆஹ் எனது எபேசியரா எபேசியரா எபேசியர் இரண்டாவது அதிகாரம் பத்தாவது வசனம். ஏனெனில் நற்கிரியைகளை செய்வதற்கு நாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் சிருஷ்டிக்கப்பட்டு தேவனுடைய செய்கையாய் இருக்கிறோம்.
நற்கிரியைகளை நாம் கிறிஸ்து சிருஷ்டிக்கப்பட்டு தேவனுடைய அவர்
அவைகளில் நாம் நடக்கும்படி அவர் முன்னதாக அவைகளை ஆயத்தம் பண்ணி இருக்கிறார். எல்லா கையை தட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்துவோம். எதற்காகவா? நல்ல செயல்களை செய்வதற்கு நாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் சிருஷ்டிக்கப்பட்டு தேவனுடைய செய்கையா இருக்கு. எதை செய்யறதுக்கா? நல்ல செயல்களை. பிலிப்பியர் ஒன்றாவது அதிகாரம் ஐந்தாவது வசனத்தில் நாம் பார்க்கும் பொழுது, உங்களில் நற்கிரியை தொடங்கினவர் அதை இயேசு கிறிஸ்துவின் நாள் பரியந்தம் முடிய நடத்தி வருவார் என்று சொல்லுங்க. அதை இயேசு கிறிஸ்துவின் நாள் பரியந்தம் முடிய நடத்தி வருவார் என்று நம்பின்னு சொல்லி நம்ம வாசிக்கிறோம். இப்ப நற்கிரியைகளை ஆண்டவர், நல்ல செயல்களை நம்முடைய செய்யும்படியாக ஆண்டவர் நம்முடைய உள்ளத்திலே அவர் தொடங்குகிறவராக அவர் காணப்படுகிறார். ஹல்லேலூயா சொல்லுங்க, ஹல்லேலூயா. அஹ் கொலோசியர் ஒன்றாவது அதிகாரம் பத்தாவது வசனத்துல பார்க்கும் பொழுது, சகல விதமான நற்கிரியைகளுமாகிய கனிகளை தந்து. அப்ப நல்ல செயல் என்பது என்னன்னா ஒரு கனி. அது என்னது? ஒரு கனி. ஹல்லேலூயா. நல்ல ஒரு ருசியுள்ள ஒரு பழம் அது. நல்ல ருசியுள்ள பழத்தை யாராவது வேணாம்னு சொல்லுவாங்களா? சொல்ல மாட்டாங்க. ஹல்லேலூயா. இப்ப தே கனிகளை தந்து தேவனை அறிகிற அறிவில் விருத்தி அடைந்து கர்த்தருக்கு பிரியம் உண்டாக அவருக்கு பாத்திரமாய் நடந்து கொள்ளவும். ஹல்லேலூயா சொல்லுங்க, ஹல்லேலூயா. அப்ப இப்படிலாம் வசனம் இன்னும் நிறைய இருக்குது, நம்ம சொல்லிக்கிட்டே போலாம். இப்ப நீங்க யோசிங்க, நம்ம நல்ல செயலை எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லி நீங்க யோசிக்கணும். ஹல்லேலூயா. புரியுதா உங்களுக்கு? உங்கள்கிட்ட இருக்கிற சின்ன சின்ன காரியங்களை நீங்க என்ன செய்யணும்? நல்ல செயல்களை செய்யணும். ஏன் அப்படின்னா அவர்கள் ஆண்டவரை அறியாதவங்களா இருக்கலாம், அல்லது ஏழைகளா இருக்கலாம், திக்கத்தை எப்படியாப்பட்டவங்களா இருக்கலாம். ஆனால் நீங்கள் நல்ல செயல்களை செய்ய வேண்டும். ஆமீன் சொல்லுங்க, ஹல்லேலூயா. இப்போ உதாரணமா உங்க வீடு ரோட்டு மேல இருக்குன்னா உங்க வீட்டு பக்கத்துல யாராவது ரோட்ல இருந்து வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. நீங்க உடனே என்ன பண்ணலாம்? உங்க வீட்டெல்லாம் நல்லா பூட்டிட்டு எங்கேயாவது போயிடலாம். ஹல்லேலூயா. அதெல்லாம் என்ன பண்ணும்? வெளியில இருந்து கூப்பிட கூப்பிட கேட்காத அளவுக்கு கேட்கும், ஆனா வந்து திறக்காத அளவுக்கு இருக்கணும். அப்படியா? இல்ல. ஹல்லேலூயா. இப்ப என்ன பண்ணான்னா ஒரு பாத்திரத்துல முதல்ல பாத்திரத்தை நல்லா கழுவணும், சரியா? நல்ல உள்ள புறமும் சோப்பு போட்டு கழுவி, தட்டு மூடியை கழுவி, ஒரு சொம்பு கழுவி, எங்கேயாவது ஈய டம்ளர் கிடந்தா எடுத்துட்டு வரக்கூடாது. நல்ல சொம்பு எடுத்துட்டு வந்து நல்ல தண்ணி மொண்டு அந்த வாசல்ல கொண்டு வச்சீங்கன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க? உங்களை ஆச்சரியமா பார்ப்பாங்க. ஹல்லேலூயா. பார்த்து அவங்க என்ன பண்ணுவாங்க? தண்ணியை மொண்டு குடிக்கும் போது அவங்க அவங்கள அறியாமலே ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவாங்க. ஹல்லேலூயா. ஒருவேளை அப்படி ஒரு வேலை பார்க்குறவங்க உங்க வீட்டு திறனையில வந்து சாப்பிட்றாங்கன்னு வைங்களேன், நீங்க என்ன பண்ணலாம்? அவங்க வீட்டுல இருந்த ஒரு ஊறுகாய் கொண்டு கொடுக்கலாம். ஆமீன்னு சொல்லுங்க. எங்களுக்கு வேற வேலையே இல்லையா? நாங்களே ஊறுகாய் இல்லாம இருக்கிறோம். நாங்க அங்க ரோட்ல வர்றவங்களா ஊறுகாய் கொடுக்கணுமா? ஏன்னா நம்ம பிதாவை மகிமைப்படுத்தினா என்ன பண்ணணும்? நல்ல செயல்களை செய்ய வேண்டும். நீங்க வந்து ஒரு விதை போடுறீங்க, அதனால என்ன பண்றீங்க? ஒரு விதையை நம்ம போடுகிறோம். ஹல்லேலூயா. ஒரு ஒரு ஊறுகாய் கொடுக்கலாம், ஒரு ஒரு அப்பளத்தை வறுத்து ஏதோ நம்மகிட்ட இருக்கிறத கொடுக்கலாம். ஹல்லேலூயா சொல்லுங்க. ஹல்லேலூயா. இப்போ இப்படி நம்ம யோசிக்கணும். கேட்டு அவங்க வந்து கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணணும்? செய்ய வேண்டும். ஹல்லேலூயா. ஒருவேளை உங்க வீட்டுக்கு பின்னாடி ஒரு பக்கத்துல ஒரு வேலை செய்யறாங்க, ஒரு ஏழு மணி ஆயிட்டு ஆறு மணி ஆயிட்டு அவங்களுக்கு இருட்டாயிடுச்சு, ஆனா வேலை முடிக்கல, ஆனா இருட்டுல நின்னு வேலை செஞ்சிட்டு இருக்காங்க. இப்ப நீங்க என்ன பண்ணலாம்? உங்க வீட்டுல இருக்கிற கொள்ளை லைட்டை போடலாம். போடலாமா போடக்கூடாதா? அவன் வீட்டு வேலைக்கு நம்ம எதுக்கு போகணும்னு ஆஃப் பண்ணாதீங்க. ஏன்னா நீங்க பண்றது என்னது? நல்ல செயல். இந்த உலகத்துல என்னது நீங்க செய்யறது? நல்ல செயல். நம்ம இந்த உலகத்துல வந்து உலக மனுஷங்க அப்படிதான் இருப்பாங்க. நம்ம என்ன